ஆ போதுங்கப்பா, போதுங்கப்பா. அப்பா போதுங்கப்பா. இல்லாட்டி இப்போ அனுப்புகிறேன், சரியாக சொல்லிடு சாமி விஷயம் அப்படின்றாங்க. இல்லைங்கப்பா, இல்லைங்கப்பா, போதுங்கப்பா. நீ நல்லா உதவி பண்ற அப்படின்னு சொல்றாங்க. அப்பா ஏங்கப்பா அதை உதவின்னு நினைக்கிறீங்க? சாமி சாமி விஷயம் தானங்கப்பா. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. ரொம்ப நன்றிங்கப்பா. தேங்க்ஸுங்கப்பா. மகிழ்ச்சிங்கப்பா. ரொம்ப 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 மகிழ்ச்சிங்கப்பா.
நீ ஏன் thanks சொல்கிறம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்கப்பா இல்லைங்கப்பா. தீபா தீபா கிருஷு தீபா சிஸ்டரா பிரதரா கொஞ்சம் சொல்லுங்கள். வாங்க welcome. புதுசாக வந்திருக்கீங்க, புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். ராதாகிருஷ்ணப்பா, உனக்கு சார்ஜஸ் பண்ணவாமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குங்கப்பா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கப்பா, பரவாயில்லங்கப்பா, இருக்கட்டுங்கப்பா. 18வது லைக் போட்டிருக்கீங்க. Thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. தீபா சிஸ்டரா பிரதரா கொஞ்சம் சொல்லுங்கள். Welcome to my channel. லைவை முடிக்க போகிற நேரத்துக்கு வந்து ஏன் பிரதர் இப்படி பண்ணுறீங்க? ஆமாங்கப்பா, தூங்க தாங்கப்பா போகிறேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸுங்கப்பா. வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? தீபா பிரதர், கிறிஸ் பிரதர், எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். எந்த ஊர் சொல்லுங்கள். என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். போஸ்ட் லைவ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பா. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, தேங்க்யூங்கப்பா, பாய்ங்கப்பா. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன், thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி.